ஓய் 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 ஓய்.
Pidikkala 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 ஒண்ணுமே Pidikkala. இந்த மண்ணுடை மானுட புண்ணுடை நெஞ்சினை தன்னிலை மாறியே ஓடி அலைவலை Pidikkala ஒண்ணுமே Pidikkala.
நிக்கட்டும் ஓடிய எங்கள் தமிழினம் நிக்கட்டும் ஓர்கணம் நிக்கட்டுமே. தன்பட்டு போன மன்னவர் பற்றிய நெஞ்ச குமரலை கேட்கட்டுமே.
இனி என்ன ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு உன்னை London உக்கு எடுத்துட்டேன், சந்தோஷம் தானே?
ம் மேரி பண்ணி ஒரு மாதத்தால நீங்கள் இங்கால வந்துட்டீங்க. நானும் என்ற பிள்ளையும் ரெண்டு வருஷமா தனியா தானே இருந்த நாங்கள். இப்பதான் ஒரு விடிவு காலம் வந்திருக்கு.
உண்மையிலே மேரி நான் லக்கி தான்.
ஏன் ரெண்டு வருஷம் என்ற தொல்லை இல்லாமல் இருந்துட்டீங்களோ?
அஞ்சாறு வருஷமா மனுஷன் எடுக்கலாமோ ஒழுங்கான புத்தகம் இல்லாம இங்கே எத்தனை பொடிகள் இருக்குன்னு தெரியுமே. ஏதோ எனக்கு லக்குன்னு தான் சொல்லுவான்.
என்ன வடிவான இடங்களப்பா, பார்க்கவே ஆசையா இருக்கு.
என்ன இடங்கள் இப்பதானே வந்திருக்கிறேன், கொஞ்சம் பொறு, என்ன இடங்கள் கொண்டே காட்டுறேன்.
கன இடங்கள் கிடக்கட்டும், முதல் கெதியா கொண்டு போய் வீட்டை காட்டுங்கோ.
இந்த கிச்சன் இங்கே இருக்கு, நீ வர வேண்டிய எல்லா சமையல் சாமானும் வாங்கி நிறைச்சி வச்சிருக்கிறேன். ஃப்ரிட்ஜ் இருக்கு, அவன் இருக்கு, எல்லாம் இருக்கு.
அது சரி, பாத்ரூம் அங்க இருக்கு?
அது இங்கே இருக்கு. இப்படி வா, அதுன்ற சுவிட்ச் இந்த இருக்கு. அதை விட இன்னொரு ரூம் இருக்கு, வா காட்டுறேன்.
தெரியும் தெரியும், பெட்ரூம் தான்.
என்ன சரி, நீ இந்த ரெஸ்ட் எடு, நான் போய் டீயை போட்டுட்டு வா.
நீங்கள் இருந்து பிள்ளைய பாருங்க, நான் போய் டீ ஊத்தி கொண்டு வாரேன்.
நீ வந்த களைப்பு மேரி, இரு, நான் போய் போட்டுட்டு வா.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் இருங்கோ, நான் போய் போட்டு கொண்டு வாரேன். என் மனுஷனுக்கு நான் தானே எல்லாம் செய்யணும்.
புது தும்பு தடி எப்பவும் நல்லா தான் கூட்டும்.
அது தும்பு தடிக்க மட்டும்தான், மனசி மேருக்கு இல்ல.
இல்லையப்பா, வந்த புதுசுல இப்படித்தான் சொல்லுவியல். நாளைக்கு நீங்களும் வேலை வெட்டின்னு பார்க்க தொடங்க. அவரவற்ற வேலையை அவரவர் தான் பார்க்க வேண்டி வரும்.
ஆ, நீங்கள் உங்களோட பாட்டுல கதவை திறந்து வாரீங்க.
டானாரோ ஏன் அகசின்னு ஒன்றும் சொல்லலையே.
நீங்கள் அவருக்கு தெரிஞ்சாலே வாங்க, உங்கள் வாங்க வந்திருங்கோ.
இஞ்ச வேர் புள்ள அங்கிலண்டு மாத்திரம் என்ன கூப்பிடாத சொல்லி போட்டான்.
ஏன் வயச கூடவா காட்டுதுண்டோ?
அதுவும் தான். அதோட இஞ்சி அங்கிலண்டா அதுக்கு வேற கருத்தும் இருக்கு புள்ள.
வேற கருத்தோ? நாங்கள் மாமாவைத்தான் ஊர்ல அங்கிள் என்ற நாங்கள்.
நானும் அதைத்தானே சொல்றேன் புள்ள. இஞ்ச மாமாண்ட சொல்லு மங்களம் கெட்டு போய் வேற வேற கருத்துக்களை கொடுக்குது புள்ள.
அப்படியா அண்ணன்?
அண்ணாவோ?
ஏன் அண்ணாவுக்கு மிஞ்ச வேற அர்த்தமோ?
Please leave it. I don't like Anna uncle ஆட்டுக்குட்டி. Just just call Antony, okay?
நாங்களும் ஊர்ல வயசுக்கு மூத்த ஆக்களை மரியாதையா ஐயா அண்ணன் அங்கிள் இப்படித்தானே கூப்பிடுறோம் நாங்கள்.
அது ஊர்ல உள்ள இஞ்ச நீ அப்படி கூப்பிட்டா பட்டிக்காரன் தான் நினைப்பேன். நீ வந்த நீ புள்ள ப்ளீஸ் இனி ஒரு மெக்ஷோட ஆள் மாதிரி இஞ்ச நடக்கணும் சரியா? இனிமே நீ என்ன கண்டா hi Antony, that's it.
Okay okay, hello Antony, வாங்கோ வந்திருங்கோ.
சரி சரி, குட், வெரி குட். அது சரி புள்ள, உங்களோட பேர் மேரி தானே?
ஆமோ, எப்படி தெரியும்?
எல்லாம் அகசி நாங்கள் சொன்னோன் புள்ள. இன்றைய காலம்புற ஏர்போர்ட்டு போய் எழுப்பி விட்டதே நான் தானே.
அப்ப நீங்களும் இவரோட இந்த வீட்டே இருக்கிறீங்க.
நல்ல பகடிதான் புள்ள. அவன் தான் எந்த வீட்டில் இருக்கிறான் புள்ள, நான் தான் இந்த வீட்டுக்கு ஓனர். விளங்குதா புள்ள உனக்கு?
அப்ப இது அவற்ற வீடு இல்லையா அண்ணா?
ஐயோ புள்ள, மேலும் இந்த அண்ணாவை விடு புள்ள. ஆந்தனி அவ்வளவுதான்.
என்ன மேரி, எங்கட வீடு நிச்சனி அவற்ற வீட்டில் டபுள் பெட்ரூம் ஒன்றை ரெண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இப்ப கரசனன் ரெண்டுக்கு தான் இருக்குது புள்ள. இப்பான் தம்பிக்கு பிஆர் கிடைச்சிருக்கு. இனி ரெண்டு பேரும் முளைச்சு விட்ட வேண்டாம் யான். சரி சரி மேரி, நீ ரெஸ்ட் எடு. ஊர் போனாங்களா ஆறுதலா கதைப்போம். இப்ப நான் குடிச்சு போட்டு வேலையை போகணும்.
ஹலோ.
ஹலோ வதனி, நான் ரோய்.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க ரோயின்?
ஃபைன் ஃபைன், நீ எப்படி இருக்கிற?
நானும் நான் அப்படியே இருக்கிறேன்.
ஃபோனில் மெசேஜ் ஒன்று விட்டுருந்தா தான் நான் எடுத்தேன்.
அது வந்து ரோய் என்னண்டா, நான் இப்போ இந்த வீடு மார்ட்கேஜில் இருக்கிறபடியா தண்ணியை உழைச்சி கட்ட முடியாமல் இருக்குது. அதனால் என்னண்டா
ஓ, அப்போ சேர்ந்து உழைச்சி கட்ட ஒரு ஆள் தேவை போலடாக்கு.
பகுடியை விடு ராய். ரெண்ட்டுக்கு யாராவது வீடு தேடினா சொல்லுவியா? ஆ, நல்ல ஆளாக இருக்கணும் சரியா?
டபுள் ரூமோ சிங்கிள் ரூமோ?
சிங்கிள் ரூம் தான். நான் மட்டும்தானே தனியாக, அதான் மற்ற ரூமை ரெண்ட்டு கொடுக்கலாம்னு யோசிக்கிறேன்.
ஆயிரம் பாய்ஸ் என்றாலும் பரவாயில்லையோ?
ஆமாம், அது பரவாயில்ல. ஆனால் டீசெண்டானால பாரு.
பார்த்தா டீசன் தெரியாத வதனி, பழகினா தான் தெரியும்.
என்னவோ அவசரமாக யாரையும் பாரு. எனக்கு தனியாக மார்ட்கேஜ் கட்டி கொண்டு இருக்க முடியாது. அதுவும் ரெண்ட்டை ஒழுங்காக தரக்கூடிய ஆளாகவும் பார்க்கணும் இல்லையா?
வாடகை எல்லாம் என்ன மாதிரி?
அது வந்து ரோய் மாதம் முந்நூறு பவுண்ட், ஒன் இயர் அக்ரிமெண்ட். அப்புறம் வேணும்னா ஒன் இயருக்கு அப்புறம் ரினியூ பண்ணிக்கொள்ளலாம் இல்லையா?
ஓகே, எந்த கடையில் சின்ன ஒரு அட்வான்ட்டாக போட்டு விட்றேன். நேரம் ஃபோன் பண்ணி கேட்டால் வந்து டெலிஃபோன் நம்பரை கொடுக்குறோம். ஓகே.
சரி, அப்போ ஓகே ராய், ஓகே பாய்.
அப்பாடா,
நல்லா களைச்சி போய் வந்திருக்கிற போல.
களைப்பு மட்டும் இல்லையா ஆண்டனி, என்ன சலிப்பாவும் கிடக்கு.
London உக்கு வந்து நீ ஆறு ஏழு மாதமா போச்சு. அண்ணன்னு சொல்றத நீ என்ன பிள்ளையே எத்தனை நேரம் உனக்கு சொல்லி போட்டேன் பிள்ளை? ஆ, அது சரி, ஏதோ சலிப்புண்டா? என்ன சலிப்பு?
எத்தனை ஹவர்ஸ் வேலை செய்தாலும் டாக்ஸில வலிச்சு எடுத்து போட்டு மிச்சத்தை தான் தாராங்க.
அதண்டா சரிதான் பிள்ளை. இங்கே எப்படித்தான் உழைச்சாலும் பேங்க் அக்கவுண்ட்ல கொஞ்சம் கூட போறேன்டா கஷ்டம்.
இவர் வேலையால வந்துட்டாரு.
ஓமோ, அவன் இப்பதான் வந்தவன். உன்ற மோன் அழலண்டு அழுது அவன் நித்திரையாக்கப்பட்ட பாடு.
என்ன மாரி இன்றைக்கு வேலைக்கே வந்துட்ட?
ஓமோ, முண்டை குடம்பு கொஞ்சம் மேலாம கிடந்தா சொல்லி போட்டு வந்துட்டேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மினிமம் பேமெண்ட்ல வேலை கொண்டு இருந்தீங்கன்றால் ஒரு நாளும் முன்னுக்கு வர மாட்டீங்க.
அப்போ மேக்ஸிமம் பேமெண்ட் தர இடம் உண்டு சொல்லுங்க உடனே. அடிச்சு வச்சிருக்க சிவியில் உண்டு, அங்கேயும் அனுப்பி விடுவோம்.
இஞ்ச சனமெல்லாம் தங்களோட உழைப்புல மட்டும் நம்பி இருக்கிறோம் நினைக்கிறேன்.
பின்னிய நேரம் முளைச்சு இவைக்கு குடுக்கினமே.
உந்த கிளைம் காசுகள்லாம் பிள்ளை உங்க கனவேற்ற குடும்பங்கள் கௌரவமா ஓடுது விளங்குது.
கிளைம் காசு அதுக்கு போய் கையை நீட்டி கொண்டு நிக்க சொல்றீங்க.
அதுக்கு ஏண்டாப்பா கையை நீட்டுற? ஒரு ஊரிப்பட்ட கையெழுத்து போட வேண்டி வரும், அவ்வளவுதான்.
என்னென்ன தேவைகளுக்கு இஞ்ச கிளைம் அடிக்கினா?
என்னத்துக்கு எடுக்க இல்லாத புள்ள ஆண்டவன் தேவையானது தேவையில்லாது எல்லாத்துக்குமே எடுக்கலாம். வேலை இல்லாட்டி எடுக்கலாம், பிள்ளை பிறந்தால் எடுக்கலாம், பிள்ளை வளர்ந்தால் எடுக்கலாம், வருத்தம் வந்தால் எடுக்கலாம், வீடு இல்லாட்டி எடுக்கலாம், ஏன் வீடே எடுக்கலாம்.
இஞ்ச மீறி காசு ஆன இல்லாம என்ன?
காசு மட்டுமே இஞ்ச முதல் வேலை செய்யறதுக்கு நல்ல விசா வேணும் புள்ள. இந்த விசாவுக்கா இஞ்ச உள்ள சனங்கள் என்ன செய்யறதுக்கும் ரெடியா இருக்கு.
நல்லா ஊருலகம் அடிபட்டு இருக்கிறீர்கள் போலடக். எங்களுக்கு மேதும் ஐடியா சொல்லி தாங்குவேன்.
நான் தானே திறமான பெஸ்ட் ஐடியா இவனுக்கு கொடுத்தனா, இவன் என்ன பேசி போட்டு போயிட்டான்.
நீ இந்த ஆள்கிட்ட போய் ஐடியா கேட்குறீங்க. இந்த ஆள் குடும்பத்தை பிரிக்கிற ஐடியாக்களை தான் சொல்லும். கேள்.
நீ சரி வராத தம்பி, நீ வாழ தெரியாத புள்ள.
நானும் வாழ தெரியாத பிள்ளை. நீங்கள் சொல்ற மாதிரி வாழ்றது ஒரு வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்களே.
இஞ்ச பாரடாப்பா, இந்த நாட்டில் எப்படி வாழ்றண்டா முக்கியம் இல்லை, எவ்வளவத்தோட வாழ்றண்டா முக்கியம். விளங்குது விளங்குடா?
இஞ்ச நீங்கள் போய் ஆண்டனி எனக்கும் எனக்கும் கூல்ட்ரிங்க் எடுத்துட்டு வாங்க போங்க.
இடி உள்ள இந்த அண்ணிய விடண்டல்ல சொல்றான்.
இஞ்ச இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க சொன்ன ஐடியா என்னன்னு எனக்கும் சொல்லுங்கோவன். நானும் ஜோதிச்சு பார்க்குறேன். இந்த ஆளை விடுங்கோ, இந்த ஆளுக்கு ஜதார்த்தமா யோசிக்க தெரியும்.
அப்படி சொல்லடி புள்ள, நீதான் சரி இவனுக்கு. அது என்னண்டா புள்ள, நீயும் இவனும் புருஷனும் புஞ்சாதியும் தானே.
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு டவுட்டே உங்களுக்கு.
நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒண்டா சீவிக்க இயலாதன்னு காட்டி வேற வேற வீட்டிலே இருக்கிறேன்னு சொன்னீங்கள் என்றால்
நீங்கள் என்ன சொல்லுறீங்க?
கொஞ்சம் பொருள் முழுசா கேளன் புள்ள. எங்கடையாக்கள் முழுசா சொல்லாதாலே முழுசா கேட்காதாலே தானே இவ்வளவு பிரச்சனை எங்களுக்கு.
ம் சரி சொல்லுங்க.
பிரச்சனை என்று வேற வீட்டில் இருந்தீங்கண்டா தனித்தனி வீடு, தனித்தனியான கிளையம் காசு, கொஞ்சம் காசு மிச்சம் பிடிக்கலாமல்ல.
அப்ப என்ன பிரிஞ்சு போக சொல்றீங்களே?
அட பிரிஞ்ச மாதிரி காட்டி கொண்டு இருங்கோண்டு சொல்றேனடாப்பா. சேர்ந்திருக்க வராத காசும் போயிடும், பிரிஞ்சிருக்கிற மாதிரி காட்டிக்கொள்ளேக்கல வருமான்னு நினைச்சா அப்படியே இருந்துட்டு போங்க வந்தா.
அப்ப பிரிஞ்சிருந்தா வீடும் தருவாங்களோ?
பின் என்ன சொல்றேனடாப்பா, கவுன்சிலுக்கு அப்ளை பண்ணி ஆளுக்கு ஒரு வீட்டு எடுத்து ஆறுதலா இருக்கிறத விட்டுட்டு
நீங்க சொல்றது நல்ல யோசனை போலதான் கிடக்கு.
சரியான பிளான் தான் உள்ளது. எங்கட நாட்டில் ரெண்டு பேர் சேர்ந்தாதான் சனங்கள் காசு போடும் கல்யாணத்தில். இஞ்ச ரெண்டு பேர் பிரிஞ்சாதான் ஜனநாயகம் காசு போடும். விளங்குது?
சரி, அப்படியே காட்டிக்கொண்டு கிளைம்ல இருக்கிறது சரி. ஆ, எவ்வளவு காலத்துக்கு அப்படி இருக்கிறது?
அதுதான் நானும் யோசிக்கிறேன். இப்படி பிரிஞ்ச மாதிரி வாழ்றேன்ட்டு வாழ்க்கை முழுக்க இருக்கிறதே.
வெளி வீட்டில் கொஞ்சம் காலத்துக்கு இருந்து போட்டு பேருந்தொரு காரணத்தை சொல்லி போட்டு சேர வேண்டியான பிள்ளை.
அதுதானே பிரியறதுக்கு ஒரு காரணம் சொல்ற மாதிரி சேர்றதுக்கும் ஒரு காரணத்தை சொல்றதானே.
எனக்கு தெரியும் மேரி, உந்தாளோட கொஞ்ச நேரம் காய்ச்சி கொண்டு இருந்தா எப்படியும் மனசை மாத்திடும்.
அட நல்லது செய்வோம்னு பார்த்தனடாப்பா. கொல்லையில கோழி கோணமாண்டா கோமணத்தில் ஆசை இருக்கணும் கண்டியும்.
மெய்ய ஆண்டனி அண்ணன்.
ஐயோ அண்ணன்றதை விடு புள்ள. சும்மா அண்ணன் ஆட்டுக்குட்டி அண்ணன் இமேஜ் ஸ்பாயில் பண்ணாம சும்மா ஒரு ஆண்டனி ஒரு ஒரு ஒரு
ஓகே ஓகே, இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனால் தனித்தனியா Council வீடு எடுக்கலாமான்னு சொன்ன நீங்கள் இல்லை?
நான் சொல்றது என்ன புள்ள, இங்க அப்படி எடுக்கிற வசதி இருக்கான்னு சொல்றேன்.
வேற யாரும் இப்படி பிரிஞ்சு வீடு எடுத்தாங்க இருக்கணுமே இங்க.
இருக்கணுமாவா? ஒண்டா ரெண்டா எத்தனை பேர் இருக்கணும் மேடம்?
உண்மையா பிரிஞ்சவையோ அல்லது அவையும் பிரிஞ்ச மாதிரி காட்டி கொண்டிருக்கணுமோ?
உது உள்ள ரெண்டு மாதிரி நடக்கு. ஆறு கடி உள்ள தெரியும் உண்மை போய்.
எனக்கு என்னவோ இவர் சொன்ன ஐடியாவை ட்ரை பண்ணி பார்க்கறது நல்ல போலதான் இருக்கு.
கவுன்சிலுக்கு அப்ளை பண்றது முதல் நல்ல சொலிசிட்டரா பார்த்து டாக்குமெண்ட் இருக்கும். அதுக்கு முதல் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை இருந்து வழிகிட்டு வேற வேற வீடுகள்ல இருந்து வாடகைக்கு இருந்து கொண்டுதான் அலுவல் பார்க்கும்.
அந்த ஒழுங்குகளை ஒரு கால் நீங்கள்லாம் செய்திட வேணும் ஆண்டனி என்ன.
அண்ணா இல்ல ஆந்தனி.
ஓ மோ ஆண்டனி,
அப்ப கொஞ்ச காலத்துக்கு வாடகை செலவு அட்வான்ஸ் செலவு ஏகப்பட்ட செலவு இருக்குன்னு சொல்லுங்க.
எல்லாம் பிற்குத்தி சிறக்கமாடா தம்பி. Council ரெண்டு பேருக்கும் வீடு தந்தா பிறகு ரெண்டு பேரை ரெண்டு வீட்டிலும் வாடகைக்கு இருந்து இருத்துறீங்களா? விட்ட முதல்ல பிடிச்சதா போச்சு.
எல்லாம் ஓகே. அப்ப பிள்ளை என்ன செய்யறது, யார் பார்க்கறது?
பிள்ளை ஒரு பிரச்சனையாப்பா. ஒரு கிழமைக்கு அப்பாவோட அப்பாண்ட Council வீட்டை, ஒரு கிழமைக்கு அம்மாவோட அம்மாண்ட Council வீட்டை.
ஓகே, நான் இதுல இருக்கா Tamil கடை பக்கம் போயிட்டு வர போறேன். நல்ல முடிவெடுத்திருக்கீங்கள். இனித்தான் வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு வெளிச்சம் வர பொதுவா இருக்கும்.
இப்படி Tamil கடை பக்கம் போய்க்கா மாப்பிட்டால் கேட்டு பாருங்கோ, ரூம்ல வாடகைக்கு இருக்கும்.
சரி பார்க்கணும்.
ஹலோ அண்ணன் என்ன கண்டு கனகாலம் நல்லா உடைஞ்சு போனீங்கள்.
தெரியாத சதீஷ், வேலை நானும் ஒரே பிஸி லைஃப் தானே தம்பி. அதோட ஸ்கூல்லும் பிஸி கண்டிக்கும்.
எந்த ஸ்கூலில் படிப்பிக்கிறீங்க?
நான் வந்தராப்பா எங்கட ஏரியா Tamil ஸ்கூல்ல படிப்பிக்கிறேன்.
எப்படி என்ன எங்கட பிள்ளைகள் தமிழை விரும்பி படிக்குதோளோ இல்லாட்டில்
கொஞ்சம் பிள்ளைகள் ஏதோ விரும்பி படிக்குதுகள். ஆரவாசி பிள்ளைகளும் தாதைப்பென்ற ஆக்கினாப்பா படிக்குது.
அதுகளுக்கு வந்து Tamil வந்து செக்கன் லாங்குவேஜ் தானே. என்ன
எங்கட Tamil ஸ்கூல் பிள்ளைகள் தம்பி தாதப்பனோட தமிழ்லையும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மற்றவையோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ்லேயும் தானே கதைக்கணும். சரி அதை விடும், உம்மட்டி ஒரு விஷயம் சொல்ல
என்னென்ன என்ன விஷயம்
இஞ்ச நெடுக சொல்ல வேணும் சொல்ல வேணும்னு நினைக்கிறேன் நான்.
என்னென்ன சொல்லுங்க,
இஞ்ச நீரே நின்ன அண்ணி அண்ணி என்று கூப்பிட்டு அவமானப்படுத்துறீங்க.
என்னென்ன சொல்றீங்க?
இஞ்ச திரும்பவும் பார், அண்ணா அங்கிள் மரியாதை எல்லாத்தையும் ஸ்ரீலங்காவோட விடுங்கூடா.
இல்லையண்ணா ஒரு மரியாதைக்கு தானே.
This is London man, leave it. Antony என்று மரியாதையாக கௌரவமாக கூப்பிடும். That is okay.
சொன்னா போல என்ன உங்களோட ஒரு விஷயம் ஒன்று கதைக்கணும்.
ஏன் என்ன விஷயம்? ஏது உதவி தேவையே?
இல்லை அந்த நீ எந்த வீட்டில் ரூம் ஒன்று வாடகை இருக்குது, நல்லா யாரும் நல்லா இருந்தா சொல்லுங்க.
நானும் இப்போ அந்த வேலை தாண்டாப்பா வந்தனாண்டா. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் ரூம் தேடி தெரியுது பேர்.
குடும்பம் வேண்டா சரி வரும், அது பாருங்கோ, அது ஒரு சின்ன ரூம் தான், யாரும் தனியாக்களுக்கு தான் சரி வரும்.
அவ தனியாக்கள் தான் தம்பி,
நீங்கள்லாம் சொன்னீங்கள் குடும்பம் வந்து அப்புறம் தனியாக்கள்ன்றீங்களா? நீங்கள் குழம்பி போனீங்கள் போல.
நான் இல்லையடாப்பா, அந்த குடும்பம் தான் குழம்பி போயிருக்கு.
குழம்பிட்டு தான் இல்லை குழம்பி போட்டீங்களோ?
அவர் குரட்டை விடுறாருன்று அவருக்கு பிரச்சனை, அவ குழம்பு வைக்கிற ருசி இல்லைன்றது அவருக்கு பிரச்சனை. இப்போ டிவோர்ஸ் கேஸில் வந்து நிற்கும்.
என்னென்ன குரோட்டை விழுகிறதும் குழம்பு ருசி இல்லைன்றதும் டிவோர்ஸ் வரையும் வந்துட்டோம்.
சலிச்சு போனால் பிறகு டிவோர்ஸ் எடுக்கிறதுக்கு முடிவெடுத்து போடுவாங்க. பிறகு இருமல் காய்ச்சல் தடிமன்று காரணத்தை சொல்ல வேண்டிய
இஞ்சி என்ன லைஃப்பில் வந்து புருஷன் பஞ்சாயிண்டு வேலை வேலைண்டு திரிகிறதால இந்த லைஃப்பில் வந்து பிழப்பு தானே.
ஒரு ஃபெடப்பும் இல்லையடாப்பா. ரெண்டு பேர்கிட்ட நல்லா காசு விடாங்கிறால ஆள் ஆள் மதிக்கிறதில்லை. அதுதான் குடும்பங்களோட அஞ்சு போகுது.
சரி சரி, அதுகளை விடுவோம். ஒழுங்கான ஆக்களை பாருங்கோ. மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபா ரெண்டு மாதம் அட்வான்ஸ்.
இருநூற்றி ஐம்பது பவுனண்டா இன்க்ளூடிங் எவ்ரி திங் தானே. I mean gas and electric.
ஓமம், ஆனால் சமையல் சாப்பாடு அவையலும். அது சரி, குரோட்டை கேஸு குழம்பு கேஸு எந்த விட்ட வாரம்.
அநேகமாக அவள் பட்ட மேரி என்று தான் நினைக்கிறேன். உன் இடத்துக்கிட்ட இருந்தால் அவளுக்கு வேலையை போகிற கண்டி.
சரி சரி, ஆறு ரெண்டாயிரம் அரேஞ்ச் பண்ணுங்கோ, நான் வெளிக்கிட போகிறேன்.
என்ன அதுக்குள்ளே வெளிக்கிட்டா வா, அந்த ரெஸ்டாரண்ட்டை ஒரு கடி அடிச்சுட்டு போ.
மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே பயணங்கள். மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே.
ஹாய், நான் அகஸ்டின்.
ஏறுது ஏறுது விட தெரியாமலே காலமலை தனில் கரையது வாழ்க்கை கோலங்கள்.
ரோய் ரெண்டுக்கு அரேஞ்ச் பண்ணால் நான் தான்.
மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே பயணங்கள்.
ஆ ரைட் ரைட், வாங்க. நான் நினைச்சேன் யாரோ வயதான ஆக்களன்ட்டு. சரி சரி, வாங்க வாங்க வாங்க.
மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே பயணங்கள்.
என்னடாப்பா என்ன சொல்ற? உண்மையாடி எடுக்க போறீ?
ஓ ஆண்டனியனே, தெரியாது, நான் இங்கே வதனியை மாதிரி பண்ணலாம்னு இருக்கிறேன்.
மேரிக்கு இது தெரியுமோ?
மேரியோட காய்ச்சினா சீஸ் ஆல் ரைட். யா, அவளும் வேற ஒரு ஐடியா வச்சிருக்காள் போல.
ஏன் அவள் என்னவா?
அவன் ஹவுஸ் ஓனர் சதீஷ் இங்கே சிட்டிசனா பின்ன
ஓ, அதுக்கு என்னவா?
அதான் அவரை மாதிரி பண்ணால் தானும் சிட்டிசன் ஆகலாம்னு யோசிக்கிறாள்.
என்னடாப்பா நீங்க சொல்றீங்க?
இது என்ன பெரிய விஷயம் என்ன? இந்த உலகத்துல இதெல்லாம் சிம்பிள். என்ன
அப்ப கூட பிள்ளை என்ன மாதிரிடாப்பா?
கவுன்சிலுக்கு கால் பண்ணியிருக்கிறேன், அவங்க பொறுப்பெடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
யார் இவனோ இவன் தாயவளோ, ஏங்கும் இவன் தந்தை பேரெதுவோ. யார் இவனோ இவன் தாயவளோ, ஏங்கும் இவன் தந்தை பேரெதுவோ. பாரினிலே இவன் நிலை எதுவோ, பாசமெல்லாம் இனி கனவினிலோ. பாரினிலே இவன் நிலை எதுவோ, பாசமெல்லாம் இனி கனவினிலோ. யார் இவனோ இவன் தாயவளோ, ஏங்கும் இவன் தந்தை பேரெதுவோ. யார் இவனோ இவன் தாய்.
வா ஏ.
எதிர்கால சூனியத்துக்கு அஞ்சி இவன் தன்னையும் தனது நிர்வாணங்களையும் ஒழித்துக் கொள்வதற்கு சமுதாயத்தோடு ஜனநாயகமற்ற அரசியலும் பதில் கூற வேண்டும்.
தனக்கான ஒவ்வொன்றையும் விரும்பாமல் திணிக்கப்பட்ட பலவற்றின் சொந்தக்காரனாய் எட்டி பார்க்கும் போது இவன் குரல்களை வெளிகளில் அலையவிட்டவர்கள், இவன் ஆதங்கங்களை குழிகளுள் புதைத்தவர்கள், புழுதி குளிக்கும் சொகுசு வாகன இரைச்சல்களின் வீச்சிலும் நாகரிக சுதந்திர உலக மாயையிலும் இவனை புறக்கணிப்பது தெரிகிறது. இவன் உங்களுடையவன் இல்லை, எங்களுடையவன். வாழப்படாத உங்கள் கலாச்சார ஆடைகளை உரித்து ஒரு கந்தல் துணி தாருங்கள். இவன் வெளியே வந்து காட்டுவான் தன்னைப் போல் இன்னும் பலரை. பண்பாடு பேசும் பொய்மைகளின் மேல் உங்கள் சுயங்களோடு எழுந்து வாருங்கள். இனி எம்மை நாமே ஆத்ம சோதனை செய்து கொள்வோம்.
யார் இவனோ இவன் தாயவளோ, ஏங்கும் இவன் தந்தை பேரெதுவோ. யார் இவனோ இவன் தாயவளோ, ஏங்கும் இவன் தந்தை பேரெதுவோ. பாரினிலே இவன் நிலை எதுவோ, பாசமெல்லாம் இனி கனவினிலோ.
மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே பயணங்கள். மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே. ஏனது ஏனது விட தெரியாமலே காலமலை Tamil கரையது வாழ்க்கை கோலங்கள். மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது வழி மாறி தினமே பயணங்கள். மாறுது மாறுது தடுமாறுது மனமே, போகுது போகுது.